வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். இந்த நிலவரங்கள் பூகோள அரசியல் நிலவரங்களுடன் கலந்து வருகின்றன. அமெரிக்க வெள்ளை மாளிகையின் கண் அசைவின் அடிப்படையில் உலக நாடுகளுக்கு கடன் வழங்கும் முடிவை எடுப்பதாக கருதப்படும் I M F ஆகிய அனைத்துலக நாணய நிதியம் இலங்கைக்கு இனியும் அபாயமில்லை, அபயம் என்ற ஒரு செய்தியை நற்செய்தியாக வழங்கிவிட்டு இலங்கையை விட்டு நேற்று அகன்றிருக்கின்றது. இலங்கையில் கடந்த ஒரு வார காலமாக I M F ஒரு களப்பயணத்தை மேற்கொண்டமை குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். தித்வா சூறாவளிக்கு பின்னரான தாக்கங்களை மதிப்பீடு செய்து அதன் அடிப்படையில் இலங்கைக்கு புதிய நிதியுதவிகளையும் கடன் தளர்வுகளையும் அறிவிக்கும் வகையில் இந்த களப்பயணம் இடம்பெற்ற விடயமும் நீங்கள் அறிந்த விடயம். இந்த களப்பயணத்தின் மத்தியில் ரணில் விக்ரமசிங்க மீதான முறைகேட்டு வழக்கு, அடாவடி புத்தர் சிலை, கசப்ப தேரர் குழாம் ஆகியவற்றின் மீதான வழக்குகளும் பரபரப்பாக இலங்கையில் நேற்று நகர்த்தப்பட்ட பின்னணியில்தான் கொழும்பு, திருமலை ஆகிய நீதிமன்றங்களில் இந்த வழக்குகள் இடம்பெற்ற பின்னணியில்தான் அதே நாளில் தித்வா சூறாவளி தாக்க இலங்கைக்காக தனது உதவியை மீண்டும் I M F நேற்று கொழும்பில் உறுதிப்படுத்தியது. இலங்கைக்கான I M F mission தலைவர் இவான் பாபகிஜியோ தலைமையில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி கொழும்பில் இந்த குழு தரையிறங்கிய போதே இறுதியில் இவ்வாறுதான் சந்தோஷமான முடிவுகள் கொழும்புக்கு வழங்கப்படும் என்பதை செய்தி வீச்சு குறிப்பிட்ட நிலையில் நேற்று அவ்வாறாகவே நடந்தது. நேற்று இந்த முடிவை அறிவிக்க முன்னர் கடந்த ஒரு வார காலமாக இலங்கையில் நின்ற I M F குழு Sri Lanka வின் அரசு தலைவரும் நிதியமைச்சருமான Anura Kumara Dissanayake, பிரதமர் ஹரணி அமரசூரியா, மத்திய வங்கி ஆளுநர் உட்பட்ட பல முக்கிய முகங்களை சந்தித்து பேசியதும், அதேபோல நாட்டிலுள்ள தனியார் துறை மற்றும் குடிசார் சமூக பிரதிநிதிகளை அது நாடிபிடித்து பார்த்ததும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். வழமையாகவே நாணய நிதியத்தின் இலங்கை நாடிபிடிப்புகள் இல்லையென்றால் இலங்கை களப்பயணங்கள் இல்லையென்றால் இலங்கைக்கான நிதியுதவிகள் வழங்கப்படுவதற்கு முன்னர் மனித உரிமை கண்காணிப்பகம் போன்ற அனைத்துலக மனித உரிமை அமைப்புகள் இலங்கை தீவின் மனித உரிமை நிலவரங்கள் மற்றும் இலங்கையில் உள்ள கடும்போக்கான Sri Lanka வின் சட்டங்கள் குறித்த ஒரு கரிசனையை வெளிப்படுத்தி இந்த கரிசனையுடன் புதிய நிதியுதவிகளுக்கு ஒரு முடிச்சு போடுவது வழமையான ஒரு விடயம்.
ஆனால் இந்த முறை இவ்வாறான முடிச்சுக்கள் பெரிதாக வந்ததாக தெரியவில்லை. இந்த பயணத்தின் போது அவ்வாறான அழுத்தங்கள் பெரிதும் தலைகாட்டி கொண்டதாகவும் தெரியவில்லை. அதே போல I M F குழு கொழும்பில் தங்கியிருந்த வேளை எத்தனை தமிழ் அரசியல் முகங்கள் அல்லது தமிழ் குடிசார் அமைப்புகள் அந்த குழுவை சந்தித்து கிவிலோயா திட்டம் போன்ற விடயங்கள் குறித்த கரிசனைகளை வெளிப்படுத்திக் கொண்டனவோ தெரியாது. ஏனென்றால் தமிழ் அரசியல்வாதிகளுக்கு இப்போது தமது உள்ளக குடிமிப்பிடிகளில் ஈடுபடவே நேரம் சரியாக இருக்கின்றது. இதற்கும் அப்பால் மேற்குலகின் வழமையான ராஜதந்திர சந்திப்புகளைத்தான் அவர்கள் பெரிதாக ஊடகங்களில் விரவ விடவும் தலைப்படுகின்றார்கள். ஆனால் I M F போன்ற நா அமைப்புகள் Sri Lanka வுக்கு நிதியுதவிகளை வழங்கும் போது தமிழர்கள் குறித்த கரிசனைகளை அந்த அமைப்புடன் அழுத்தமாக முன்வைக்க வேண்டிய ஒரு கடப்பாடு இருப்பதையும் மறுத்துக் கொள்ள முடியாது. முள்ளிவாய்க்கால் பேரழிவுக்கு பின்னர் தமிழர்கள் சிதறடிக்கப்பட்ட காலத்தில், குறிப்பாக இரண்டாயிரத்தி பத்தில் அப்போது Sri Lanka வின் ஆட்சிக்குழுவிலிருந்த மஹிந்த ராஜபக்ஷ அரசாங்கத்தால் சுழி போடப்பட்ட இந்த கிவிலோயா திட்டம்தான் இப்போது நீட்சியை பெற்று Anura Kumara Dissanayake வின் ஆட்சியில் புதிய அவதாரத்தை எடுக்க தலைப்படுவது குறிப்பிடத்தக்க விடயம். முள்ளிவாய்க்கால் பேரழிவு காலத்தில் தமிழ் மக்கள் வன்னியிலிருந்து இடம்பெயர்ந்த காலத்தை பயன்படுத்தி அந்த சந்தர்ப்பத்தை உபயோகித்து அவர்களின் பூர்வீக இடங்களை அவசரமாக கையகப்படுத்தி கொண்டு வரப்பட்ட திட்டத்தின் முதற்சுழியே இந்த கிவிலோயா திட்டம் என்பது வெளிப்படையாக இருந்தாலும், Sri Lanka வுக்கு நிதி வழங்கிக் கொள்ளும் I M F போன்ற அனைத்துலக அமைப்புகள் கூட ஈழத்தமிழருக்கு வஞ்சனை செய்யும் இவ்வாறான திட்டங்களில் கரிசனை காட்டாமல் இலங்கை கோரும் நிதிகளை அள்ளி வழங்குவது ஒரு வகையில் தமிழர்களுக்கும் ஒரு வகையில் ஓரவஞ்சனையான ஒரு நகர்வு என்பதும் வெளிப்படையானது. ஆனால் இந்த பின்னணியில் தான் இலங்கையின் மீட்பு மற்றும் மறுகட்டமைப்பு முயற்சிகளுக்கு எவ்வாறு தமது தமது அமைப்பு உதவி கொள்ள முடியும் என்பது குறித்து நேற்று I M F கொழும்பில் ஒரு அறிக்கையை ரிலீஸ் செய்தது. அதேபோல தாம் ஏற்கனவே கொழும்புக்கு அறிவுறுத்திய நியமங்களுக்கு இணங்கி தற்போதைய அரசாங்கமும் செயற்படுவதால், அதற்கு உறுதியை வழங்கிக் கொள்வதால் I M F ஆகிய தமது அமைப்பு இலங்கைக்கு தொடர்ந்தும் உதவி கொள்ளும் என்ற சான்றிதழையும் அந்த அமைப்பின் தலைவர் நேற்று கொழும்பில் வைத்து வெளிப்படுத்திக் கொண்டார். ஆனால் நேற்று இலங்கைக்கு மகிழ்வை கொடுக்கும் வகையில் நாணய நிதியத்தின் இந்த நகர்வு வந்தாலும் பூகோள அரசியல் நிலவரத்தின் சமகால அதிர்வுகள் இலங்கைக்கும் பெரிதும் சாதகமாக இல்லை என்பதும் உலக பொருளாதாரம் குறித்த புதிய செய்திகள் வருவது புலப்படுத்திக் கொள்கின்றன. ஈரானை மையப்படுத்தி அமெரிக்காவின் ஆப்ரஹாம் லிங்கன் விமானந்தாங்கி கப்பல் தலைமையிலான பெரும் கடற்போரணி, அதாவது ஆர்மடா, மத்திய கிழக்கு கடற்பரப்புக்கு சென்றுள்ள பின்னணியில் ஈரானிய அதிஉயர் ஆன்மீக தலைவர் கெமனி மிக ஆழமான நிலத்தடி பதுங்குகுழிக்கு சென்று ஈரானிய படை தளபதிகளுடனான தனது தொடர்பை கூட துண்டித்துள்ளதான செய்திகளெல்லாம் புதிது புதிதாக வரும் நிலையில் ஈரானை மையப்படுத்திய இந்த புதிய கொதிநிலை இன்றும் உலக வணிக சந்தைகளை அடிக்க தலைப்பட்டதை செய்திகளின் வாயிலாக அறிய முடிகின்றது. உலக சந்தையில் மசகு எண்ணெயின் விலை கடந்த செப்டம்பர் மாதத்திற்கு பிறகு இன்று அதிக உயர் அளவை எட்டியுள்ளது. அதேபோல தங்கம், வெள்ளி ஆகியனவும் தொடர்ந்தும் வரலாற்று உச்ச விலை உயர்வில் தொடர்ந்தும் நகர்கின்றன. அந்த வகையில் ஒரு அவுன்ஸ் தங்கம், அதாவது இருபத்தி எட்டு புள்ளி மூன்று நான்கு கிராம் தங்கம் ஐயாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி எட்டு டாலராக புதிய சாதனை பதிவை நேற்று பதிவு செய்தது. இன்று இந்த விலை உயர்வு இன்னும் உயரலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஈரான் அமெரிக்காவுடன் அணு ஆயுதங்கள் குறித்த ஒரு சமரச ஒப்பந்தத்தை செய்வதற்குரிய நேரம் கடந்துவிட்டதாக நேற்று அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளதால் ஈரான் மீதான தாக்குதல் எந்த வேளையும் நடக்கலாம் என்ற ஒரு அச்சம் உருவாகியுள்ளதால் உலக பொருளாதாரம் உலுக்கப்படுவது இலங்கைக்கும் புதிய அச்சுறுத்தலை உருவாக்கிக் கொள்ளும் என்பது வெளிப்படையான விடயம். அமெரிக்கா ஈரானை தொட்டால் அதன் எண்ணெய் உற்பத்தி அடிவாங்கும் என்பதும், அதேபோல ஈரான் மத்திய கிழக்கில் உள்ள அமெரிக்க பங்காளிகளுக்கு பதிலடியாக அடிக்க தலைப்பட்டால் அவற்றின் எண்ணெய் உற்பத்தியும் தடைப்பட்டால் உலக சந்தையில் மேலும் எண்ணெய் நெருக்கடி ஒன்று உருவாகும் என்பதும் இது இலங்கைக்கும் பாதகமான விடயமாக மாறும் என்பதும் எதிர்பார்க்கத்தக்க ஒரு விடயம். டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரை வெனிசுலாவுக்காக கரீபிய பிராந்தியத்துக்கு அனுப்பிய கடற்போரணியை விட மிகப்பெரிய கடற்போரணியைத்தான் தற்போது மத்திய கிழக்குக்கு அனுப்பியுள்ளார். ஈரான் விரைவில் தனது சமரச மேசைக்கு வந்து தன்னுடன் சமரசத்தை காட்ட வேண்டும் என நினைத்து கடும் அழுத்தங்களுக்குரிய பொத்தான்களை டொனால்ட் ட்ரம்ப் அழுத்த தலைப்படுவது தெரிகின்றது. இவ்வாறான பாதக நிலைமைகளை Sri Lanka வும் அறியக்கூடும். இந்த நிலையில் அமெரிக்க கடற்படையில் மிக முக்கியமான தனித்துவ அதிரடிகளுக்கு பெயர் பெற்ற பிரபலமான சீல் பிரிவில் பயிற்சியை பெற்ற Sri Lanka கடற்படையைச் சேர்ந்த ஒரே ஒரு படைய முகமான கோயன் சமிந்த மர்மமான முறையில் தனது முகாமில் நேற்று மரணமடைந்த சம்பவமும் இடம்பெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி பதினேழில் Sri Lanka கடற்படையில் இணைந்து அதன் சிறப்பு படகு பாதுகாப்பு படைப்பிரிவில் இருந்த இவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் அமெரிக்க கடற்படையின் சீல் அடிப்படை பயிற்சிக்கு தெரிவான ஒரே ஒரு இலங்கையராக மாறியிருந்தார். இந்த பயிற்சியின் பின்னர் கடற்படையின் சிறப்பு படைப்பிரிவுக்கு மீண்டும் திரும்பிய கோயன் சமிந்தா நேற்று அதிகாலை தனது படுக்கையில் இறந்து கிடந்ததாக கூறப்படுகின்றது. அவர் தூக்கத்தில் இருந்தபோது மாரடைப்பு ஏற்பட்டு மரணமானதாக முதற்கட்ட ஊகங்கள் கூறப்படும் நிலையில் அவரது மரணத்திற்கான அதிகாரப்பூர்வ காரணம் இன்னமும் உறுதிப்படுத்தப்படவில்லை. அல்கைடா தலைவர் பின்லாடன், ஈரானிய தலைவர் Saddam Hussein, Muammar Gaddafi, I S Baghdadi உட்பட்டவர்களின் கதைகளை முடித்த அமெரிக்க ஆபரேஷன்களின் முதுகெலும்பாக இந்த அமெரிக்க சீல்படை இருந்த நிலையில் அந்த சீல்படையில் பயிற்சி பெற்ற ஒரே ஒரு Sri Lanka முகமும் இப்போது மரணமடைந்துள்ள பின்னணியில் உள்ளூர் அதகலங்கள் இலங்கையில் தொடர்கின்றன. அந்த வகையில் Sri Lanka வின் முன்னாள் அரசு தலைவர் ரணிலை மையப்படுத்திய அதிர்வுகள் புதிதாக வந்துள்ளன. ரணில் தனது அரசு தலைவர் பதவிக்காலத்தின் இறுதிக்கட்டத்தில் தனது மனைவியான மைத்திரியின் பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்க பிரித்தானியா செல்வதற்கு இலங்கையின் அரச நிதியை முறைகேடாக பயன்படுத்தினார் என்ற குற்றச்சாட்டில் கடந்த ஆகஸ்ட் மாதத்தில், அதாவது கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ரணில் கைது செய்யப்பட்ட விடயம் நீங்கள் அறிந்த விடயம். அன்று நீதிமன்ற உத்தரவின்படி ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி வரை அவருக்கு தடுப்பு காவல் வழங்கப்பட்ட போது அவரது உடல்நிலை மோசமானதான கதைகள் வந்தன. இதன் பின்னர் அவர் அவசரமாக கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். அங்கு அவருக்கு சிகிச்சைகள் வழங்கப்பட்டன. பின்னர் நீதிமன்ற உத்தரவில் அவர் பிணையில் விடுவிக்கப்பட்டார். இதெல்லாம் நீங்கள் அறிந்த பழைய கதைகள். இவ்வாறு ரணில் அன்று தடுப்பு காவலில் வைக்கப்பட்ட போது அவர் தனக்குரிய மருத்துவ வசதிகளை முறைகேடாக பயன்படுத்தியதான குற்றச்சாட்டுகள் இப்போது மீண்டும் அழுத்தமாக முன்வைக்கப்படுகின்றன. இதேபோல ரணில் ஒரு சந்தேக நபராக இருக்கும் போதிலும் அவர் நேற்று நீதிமன்றத்தில் அமர்ந்திருந்த பாணி ஒரு விஐபி பாணியில் இருந்தமை குறித்தும் நீதிமன்றமும் விசனம் தெரிவித்துள்ளது. ரணில் விடயத்தில் Sri Lanka வின் சட்டமா அதிபர் பரிந்து ஒரு மென்போக்கை எடுப்பதாக அனுரவின் நண்பர்களுக்கு ஒரு விசனம் இருப்பதால் நேற்று இந்த நிலைமையை மாற்றுவதற்காகவோ என்னவோ ரணிலின் வழக்கில் அரசு சட்டவாளராக தோன்றிய மேலதிக சட்டமா அதிபர் திலீப பீரிஸ் சற்று இறுக்கங்காட்ட தலைப்பட்டார். ஒரு சந்தேக நபரான ரணில் நீதிமன்றத்தில் எவ்வாறு விஐபி போல, அதாவது விசேட பிரமுகர் போல அமர்ந்திருக்க முடியும் என வினா எழுப்பிய மேலதிக சட்டமா அதிபர் ரணில் இவ்வாறாக அமர வேண்டுமானால் அதற்கு நீதிமன்றத்தின் அனுமதியை பெற வேண்டும் என சொல்லிக்கொள்ள மேலதிக சட்டமா அதிபர் தெரிவித்த இந்த நிலைப்பாட்டை நீதிபதி ஏற்றுக்கொண்டமை ரணில் தரப்பு சட்டவாளர்களுக்கு ஒரு பாதகமான விடயமாக மாறியது. இதே சமகாலத்தில் ரணிலுக்கு வழங்கப்பட்ட பிணை விடுதலையை மீளெடுத்து நேற்று அவரை மீண்டும் கைது செய்யும் வகையில் அரச வழக்கு தொடுநர் தரப்பு ஆர்வமாக நின்றாலும் முன்னர் ரணிலுக்கு வழங்கப்பட்ட பிணை உத்தரவை மறுபரிசீலனை செய்ய தான் விரும்பிக் கொள்ளவில்லை என நீதிபதி குறிப்பிட்டமை திலீப பீரிஸ் தரப்புக்கும் சற்று பாதகமான ஒரு விடயமாக வந்திருந்தது. கடந்த வருட ஆகஸ்டில் தனது தடுப்பு காவல் காலத்தில் ரணில் தனது உடல்நிலையை மிக மோசமாக காட்ட வேண்டும் என்பதற்காக சில நடிப்புகளை செய்ததாகவும் அந்த நடிப்புகளின் மூலம் மருத்துவ வசதிகளை அவர் தவறாக பயன்படுத்தியதாகவும் அரச வழக்கு தொடுநர் நேற்று மீண்டும் நீதிமன்றத்தில் குற்றஞ்சாட்டி அதற்குரிய ஆதாரங்களை அடுக்கியிருந்தார். ரணில் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் உள்ள அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட போதிலும் அங்கு அவர் தனது அரசியல் கூட்டாளிகளுடன் நேரத்தை செலவிட்டதாகவும் சாதாரணமாக அளவலாவியதாகவும் பிரித்தானிய அரசியல்வாதியான போரிஸ் ஜோன்சன் எழுதிய நூலொன்றை படிக்கும் அளவுக்கு அவரது ஐசியூ சிகிச்சை இருந்ததென மேலதிக சட்டமா அதிபர் திலீப பீரிஸின் பிடியும் நேற்று நீதிமன்றத்தில் இறுகியிருந்தது. அத்துடன் நீதித்துறையின் கோரிக்கை இல்லாமல் ரணிலின் மருத்துவ அறிக்கை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டதாகவும் பீரிஸ் குற்றஞ்சாட்ட தமது பதிலடிகளை எடுத்துவிட்ட ரணிலின் சட்டக்குழாம் ரணிலின் பிரித்தானிய பயணத்துக்கான அழைப்பு அதன் நம்பகத்தன்மை முறையாக விசாரிக்கப்படவில்லை என்றும் வாதிட்டது. நேற்றைய வழக்கின் முடிவில் மீண்டும் கைது செய்யப்படாமல் தப்பித்த ரணில் அடுத்த ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீண்டும் நீதிமன்றத்தில் தோன்றும் வகையில் வெளியேறிக் கொண்டாலும் ரணில் விக்ரமசிங்கே மீதான விசாரணைகள் ஒரு மாதத்துக்குள் முடிவடைந்து எதிர்வரும் மார்ச்சில் அவர் மீது குற்றச்சாட்டுகள் முறையாக தாக்கல் செய்யப்படும் என சட்டமா அதிபர் நீதிமன்றத்திற்கு தெரிவித்துள்ளார். இதற்கிடையே இந்த வழக்கில் இரண்டாவது சந்தேக நபராக குறிப்பிடப்பட்ட ரணிலின் முன்னாள் செயலாளர் சமன் ஏக்கநாயக்காவுக்கு நேற்று ரணில் போல வீட்டுக்கு செல்லும் வாய்ப்பு கிட்டிக்கொள்ளவில்லை. அவரது பிணை மறுக்கப்பட்டது. இதனால் அவர் எதிர்வரும் பதினோராம் தேதி வரை, அதாவது பிப்ரவரி பதினோராம் தேதி வரை தடுப்பு காவலில் இருக்க வேண்டிய நீதியின் அடிப்படையில் இன்று அவர் தடுப்பு காவலில் இருக்கின்றார். தனது மனைவியின் பட்டமளிப்பு விழாவுக்கு இலங்கை மக்களின் வரிப்பணத்தில் பதினாறு புள்ளி ஆறு மில்லியன் ரூபாவை முறைகேடாக பயன்படுத்தி தனிப்பட்ட பயணம் ஒன்றை செய்ததான குற்றச்சாட்டுக்குரிய ரணில் பிணையில் தற்போது வெளியே இருந்தாலும் இந்த பயணத்தை ஏற்பாடு செய்த அதிகாரிகளில் ஒருவரான ஏக்கநாயக்கா இப்போது உள்ளே உள்ளமை இலங்கையில் அரசியலுக்கும் நிர்வாக அதிகாரிகளுக்கும் இடையிலான பின்னி பிணைவை மீண்டும் ஒரு முறை வெளிப்படுத்தியுள்ளது. இவை இலங்கை விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் ஏற்கனவே கூறியது போல ஈரானின் அணுசக்தி திட்டத்தை கட்டுப்படுத்துவது மற்றும் நீண்ட தூர ஏவுகணைகளின் உற்பத்தியை கட்டுப்படுத்துவது தொடர்பாக வாஷிங்டனுக்கும் தெஹ்ரானுக்கும் இடையிலான முதற்கட்ட பேச்சுக்கள் முன்னேற்றம் அடைய தவறியதை அடுத்து டொனால்ட் ட்ரம்ப் ஈரான் மீது ஒரு பெரிய புதிய தாக்குதலுக்கு தயாராவதாக கூறப்படுகின்றது. கடந்த கோடை காலத்தில் அமெரிக்க இராணுவம் ஈரானின் மூன்று அணுசக்தி தளங்களை தாக்கியதை விட புதிய தாக்குதல் மிக மோசமாக இருக்கும் என ட்ரம்ப் நேற்று தனது பதிவில் எச்சரித்திருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் இப்போது பரிசீலித்து வரும் தாக்குதல் திட்டங்களில் இரண்டு முக்கியமான விடயங்கள் இருப்பதாகவும், ஒன்று ஈரானின் தலைவர்கள் மற்றும் பாதுகாப்பு அதிகாரிகளை கொல்வது என்ற திட்டமும், அதேபோல ஈரானிய அணுசக்தி தளங்களை தாக்கி அழிப்பது என்ற இரண்டாவது திட்டமும் ட்ரம்பின் மேசையில் முக்கியமாக இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. யுஎஸ்எஸ் ஆபிரகாம் லிங்கன் தாக்குதல் அணி ஈரானுக்கு அருகில் தொடர்ந்து நகர்ந்து வரும் நிலையில் ட்ரம்பின் இந்த பதிவு நேற்று வந்துள்ளது. அடுத்து பிரித்தானிய நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், பிரித்தானியாவில் நாடு கடத்தலை தவிர்ப்பதற்காக சட்டவிரோத குடியேறிகள் தற்போது கருப்பு சந்தை நுழைவிசவு மோசடியில், அதாவது விசா மோசடியில் சிக்கி வருவதான புதிய அதிர்ச்சி தகவல்கள் வெளிவந்துள்ளன. நாடு கடத்தலை எதிர்கொள்ளும் குடியேறிகள் இருபதாயிரம் பவுண்ட்ஸ் வரை செலுத்தி போலியான பணி ஒப்பந்தங்களை பெறுவது தற்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஸ்கில் ஒர்க்கர்ஸ் எனப்படும் திறமையான தொழிலாளர் விசாக்கள் என்ற பெயரில் இந்த மோசடியான போலியான ஸ்பான்சர்ஷிப் விற்பனை செய்யப்படுவதாகவும் உள்துறை அமைச்சகத்துக்கு தகவல்கள் கிட்டியுள்ளன. ஏற்கனவே ஹோம் ஆபீஸ், அதாவது உள்துறை அமைச்சகம் அங்கீகரித்த உண்மையான நிறுவனங்களால் வழங்கப்பட்ட ஸ்பான்சர்ஷிப் சான்றிதழ்களை பயன்படுத்தி இந்த திட்டங்கள் போலியாக நடத்தப்படுவதாகவும், இதனால் ஒப்பந்தங்கள், சம்பள சீட்டுக்கள் அதாவது பே ஷீட்ஸ் மற்றும் வரிப்பதிவுகள் போன்ற சட்டபூர்வமான வேலைவாய்ப்பின் தோற்றத்தை இந்த மோசடியான ஆவணங்கள் உருவாக்கி கொண்டாலும் இவை போலியான ஆவணங்கள் என்பது விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. திறமையான தொழிலாளர் போலி வேலைவாய்ப்பு பாதையை பயன்படுத்தி ஐந்து வருடங்களில் நிரந்தர வதிவிடத்திற்கு விண்ணப்பிக்கலாம் என்பதால் இந்த மோசடி தற்போது தீவிரமாக இடம்பெறுவதாக கூறப்படுகின்றது. திறமையான தொழிலாளர் விசா, அதாவது ஸ்கில் ஒர்க்கர்ஸ் விசா ஸ்பான்சர்ஷிப் திட்டம் இரண்டாயிரத்தி இருபதில் அப்போது போரிஸ் ஜான்சன் பிரதமராக இருந்தபோது கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டமாகும். அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தொழில் தரனுடமிருந்து, அதாவது ஒரு முதலாளியிடமிருந்து ஸ்பான்சர்ஷிப் சான்றிதழ் இருந்தால் குடியேறிகள் சட்டபூர்வமாக பிரித்தானியாவில் வாழ்வதற்கு அது அனுமதியை வழங்கிக் கொள்ளும். கட்டிட நிர்மாணத்துறை, சுகாதார உதவி பணிகள் மற்றும் சமூக பராமரிப்பு போன்ற தொழில்களில் பற்றாக்குறை இருப்பதால் அன்றைய போரிஸ் ஜான்சன் அரசு இந்த திட்டத்தை கொண்டு வந்த நிலையில் இந்த திட்டம் தற்போது மோசடியாக பயன்படுத்தப்படுவதான புதிய அதிர்ச்சி செய்திகள் வந்துள்ளன. இதனால் இப்போது ஹோம் ஆபீஸ் இந்த விடயத்தில் தீவிரமான அவசர விசாரணைகளை நடத்துவதாக உறுதியளித்துள்ளது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.